ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, எப்பக்கத்திலும் உண்டான நெருக்கம் மாறும்னு ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எப்பக்கத்திலும் உண்டான நெருக்கத்தை நினைத்து, எனக்குத்தான் இந்த நெருக்கம், எனக்குத்தான் இந்த பாடு, என் பிள்ளைகளுக்குத்தான் இந்த பாடு, யாருக்குமே வராதது எங்கள் குடும்பத்துக்கு வருது, யாருக்குமே சம்பவிக்காதது எனக்கு சம்பவிக்கிறது என்று சொல்லி எப்பக்கத்தில் உண்டான நெருக்கத்தை நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, கவலையோடு கூட இருக்கிறீர்களோ, புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனத்தை தீர்க்கமாய் ஆண்டவர் தருகிறார். எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவது இல்லை, கலக்கமடைந்து மனம் முறிவடைவது இல்லை, துன்பப்படுத்தப்பட்டு கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டு மடிந்து போகிறது இல்லைன்னு ஆண்டவர் தீர்க்கமாய் பேசிக்கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில எப்பக்கத்திலும் உண்டான நெருக்கத்தை நிமித்தம், இது என் வாழ்க்கையில் இப்படி சம்பவிக்குது, நான் யாருக்கு என்ன செஞ்சேன், யாருக்கு எந்த தீமையும் செய்யலையே, எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன், எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுறேன், எவ்வளவோ ஊழியத்திற்காக கூட நான் கொடுத்து கூட உதவுகிறேன், என்கிட்ட என்ன குறைவு இருக்கிறது? இப்படி எந்த பக்கத்தில் உண்டானாலும் ஒரே நெருக்கமும் பாடுகளும் உபத்திரவமும் என்னை கலங்க பண்ணுகிறதே என்று சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? உங்களுடைய மனம் கூட கலங்கி போன நிலைமையில காணப்படுகிறதோ? துன்பத்துக்கு மேலே துன்பம். இன்னைக்கு துன்பத்தின் மத்தியில் இருக்கிற உங்களை பார்த்து தான், துன்பப்பட்டிருக்கிற உங்களை நான் கைவிட மாட்டேன் மகளே, நான் கைவிட மாட்டேன் மகளே. இந்த உலகம் உன்னை கீழே தள்ளலாம், இந்த உலகம் உன்னை உதாசீனப்படுத்தலாம், இந்த உலகம் உன்னை உதவாத கரை, இதெல்லாம் உனக்கு உதவாதது அப்படின்னு சொல்லி உனக்கு பல வார்த்தைகளை சொல்லி உன்னை காயப்படுத்தலாம். நீ காயப்பட்டு போயிருக்கிறாயோ, காயத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, இன்னைக்கு உன்னை மடிந்து போகாதபடி, நீ அழிந்து போகாதபடி உன்னை காக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறேன். நான் இஸ்ரவேலை காத்த ஆண்டவர். என் பிள்ளைகளுக்கு எவ்வளவோ ஆபத்துகள் அன்றைக்கு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வரும் பொழுது எத்தனை சத்துருக்கள் வந்து என் பிள்ளைகளை அழிக்க வேண்டும், இல்லாமலாக்க வேண்டும் என்று வரும் பொழுது நான் மேகஸ்தம்பமுமாய் அக்கினி ஸ்தம்பமுமாய் இருந்து நான் அவர்கள் நடுவில் வாசம் பண்ணி அவர்களோடு கூட இருந்து குறைவில்லாமல் நடத்தின தெய்வம் நான் அல்லவா? உன்னையும் நான் நடத்துவேன். இந்த போராட்டம் எதுக்கு தெரியுமா?
இந்த கலக்கம் எதற்கு தெரியுமா? இந்த கைவிடப்பட்ட அனுபவம் எதற்கு தெரியுமா? நீ என்னை பற்றி கொள்ள வேண்டும், என்னை விசுவாசிக்க வேண்டும், நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லி உனக்குள்ள அப்படிப்பட்ட விசுவாசம் வந்து என் முகத்தை நோக்கி நீ பார்க்க வேண்டும். இன்றைக்கு அவர்கள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தார்கள். அவருடைய முகம் வெட்கப்பட்டு போகவில்லை, பிரகாசம் அடைந்தது. உன் முகம் இன்றைக்கு அநேகர் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இவனா, இவன் குடும்பமா என்று சொல்லி யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்களெல்லாம் உன் முகக்கலையை தேடி வருவார்கள், உன்னை தரிசிக்க வருவார்கள். நீ தேவனுடைய பிள்ளை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறதை காணும்படியாக நான் உன்னை உயர்த்துவேன் மகளே, நான் உன்னை அழகு பார்ப்பேன் மகனே. நீ எப்பக்கத்தில் இன்றைக்கு இருக்கிற நெருக்கத்தை நானே மாற்றி போடுவேன் என்பதை ஆண்டவர் பேசுகிறார். அவர் மாற்றணும்னா நீங்கள் அவருடைய முகத்தை பாருங்க. அவருடைய முகத்தை பார்க்கும்போது நிச்சயமாக எல்லாம் மாறும். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இன்றைக்கு எப்பக்கத்திலும் நெருக்கத்தோடு இருக்கிறார்கள். இந்த நெருக்கத்தை ஆண்டவர் மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.